பிரகாஷ் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சக்திவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்ற அணிகளுடைய பல்வேறு அணிகளுடைய துணை அமைப்பாளர்களே, ஒன்றிய மாணவர்களுடைய அமைப்பாளர் பெருமக்களே, துணை அமைப்பாளர் பெருமக்களே, தருமபுரி ஒன்றிய கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள், மரியாதைக்கும் பாசத்துக்குரிய மொழிப்போர் போராளி அண்ணன் கோ பழனி அவர்களே, சாந்தி தவமணி அவர்களே, சின்னப்பாப்பா சக்கரை அவர்களே, கே பி சந்திரசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே என்னோடு ஏற்பாடு செய்த மரியாதைக்கும் பாசத்துக்குரிய ஒன்றிய கவுன்சிலர் ஐசிவா ராஜலிங்கம் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி மரியாதைக்குரிய எம் மாதவர்களே, எம் முருகன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, புழுதிகரை முன்னாள் கவுன்சிலர் மரியாதைக்கு பாசத்துக்குரிய மகாலிங்கம் அவர்களே, விளையாட்டு மேம்பாட்டினுடைய துணை அமைப்பாளர் மரியாதைக்குரிய கே எஸ் பாலாஜி அவர்களே, ஐயா சிவமாதனை அவர்களே, எம் செல்லப்பன் அவர்களே, ஆர் குமரேசன் இளைஞரணி அவர்களே, எல்பிஎஃப் மரியாதைக்குரிய அண்ணன் பெரியசாமி அவர்களே, ஐடிவி ஸ்டாலின் அவர்களே, கே எஸ் செல்வம், சுதாகர், தங்கதுரை, இளங்கோ, வடிவேல், செல்வம், கமலேசன், ராஜி, குமார், ஜானுமியார், கலைச்செல்வி உள்ளிட்ட நிர்வாகிகளே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்கு பாசத்துக்குரிய அண்ணன் சிவலிங்கம் அவர்களே, பூமணி அவர்களே, இந்த கிருஷ்ணாபுரம் ஊராட்சியிலே சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து ஒத்துழைப்பு வழங்கிய மரியாதைக்குரிய கிளை கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் லட்சுமணன் அவர்களே, துரை அவர்களே, ராஜா அவர்களே, இலை மாத அவர்களே, பழனி அவர்களே, மாதையன் அவர்களே, முருகன், சந்திரசேகர், செல்வம், சின்னசாமி, வேடியப்பன், தேவேந்திரன், கிருஷ்ணன், குமார், சாலை நாராயணன், மாதேஸ்வரன், கணேசன், ரவி, சுப்பிரமணி உள்ளிட்ட அனைத்து கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற கோபாலசாமி மாணவர்களுடைய அமைப்பாளர் கோபாலசாமி அவர்களே, எழுச்சி மிக்க சிங்கம்தான், ஏறுநடை தங்கம்தான், இரு கொழுந்து விட்ட உமிழ்தான் குள்ளநரி கூட்டத்தார் என்று கொடிதூக்கி இடி உரைக்கும் கொள்கை மறவர் கூட்டமாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயரணிய அன்பு உடன்பிறப்புகளே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான முதற்கண் வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மொழிப்போர் தியாகிற்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிடம் என்றாலே சிலருக்கு கசக்கின்றது. யாருக்கு கசக்கிறது என்று சொன்னால், ஜாதியை வைத்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியவனுக்கு திராவிடம் என்றாலே கசக்கத்தான் செய்யும். ஆரியர்களுக்கு திராவிடம் என்றாலே கசக்கத்தான் செய்யும். ஆரியர்களுக்கு அடிமை வேஷம் போடுகின்ற எடப்பாடி போல சங்கிகளுக்கும் திராவிடம் என்றால் கசக்கத்தான் செய்யும். இந்த திராவிடம் என்ன செய்தது என்று சொல்கிறார்களே, ஒரு காலத்திலே தாழ்த்தப்பட்டவனாக இருந்தால், பிற்படுத்தப்பட்டவனாக இருந்தால், ஒடுக்கப்பட்டவனாக இருந்தால், நடுக்கப்பட்டவனாக இருந்தால் எவனும் படிக்க முடியாது. அப்படியே படித்தாலும் வேலைக்கு போக முடியாத ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையெல்லாம் மாற்றி அமைப்பதற்காக அங்கொருவரும் இங்கொருவருமாக படித்தார்கள். அந்த படித்தவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு இயக்கத்தை உருவாக்கினார்கள். அந்த இயக்கத்தை அந்த மெட்ராஸ் யுனைடெட் லீக் தான் படிப்படியாக மாறி ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறி, அதன் பிறகு திராவிட கழகமாக மாறி, அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகமாக உருவெடுத்து அன்றைக்கு இந்தி திணிப்பை அனைவரும் எதிர்த்து நின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ் மொழி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களை நிச்சயமாக சொல்லிட வேண்டும். தமிழுக்காக தன்னுடைய பதினாலாவது வயதிலே பொது வாழ்விலே அடியெடுத்து வைத்தவர் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் என்பது யாரும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்த ஒரே ஒரு தலைவர், மாபெரும் தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை யாரும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தாய்மார்களே, பெரியோர்களே, ஒரே ஒரு உதாரணத்தை எடுத்துச் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தாய்மார்களே, தலைவர் கலைஞருடைய திருமணத்து நாளன்று, தலைவர் கலைஞருடைய திருமணத்து நாளன்று உற்றார் உறவினர்கள் எல்லாம் திருமணத்தில் வேலைகளை செய்து கொண்டிருக்கிற பொழுது மணமக்களாக கூடிய மணமக்கள் வந்து மணமகள் வந்து நம்முடைய மணமேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். தாலி கட்டுகின்ற நேரம் நெருங்கி கொண்டிருந்த பொழுது அங்கே மணம மணக்கோல போன்றக்கூடிய மணமகனாகிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களை காணவில்லை. உற்றார் உறவினரெல்லாம் பதறடித்து போய் எங்கே கலைஞரை காணும், கலைஞரை காணும் என்று தேடிக்கொண்டிருந்த நேரத்திலே பக்கத்து வீதியிலே நடைபெற்றுக் கொண்டிருந்த தமிழ் மாணவர் மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்தி ஒழிக தமிழ் ஒன்னுக வலுக வாழ்க என்று அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு இருவண்ண கொடி ஏந்தி கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று போராடியத்திலே போராட்டத்திலே ஈடுபட்டு சிறைக்கு செல்வதற்காக காவல் நிலையத்துக்கு சென்றிருந்தக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு பிறகுதான் உறவினர்கள் எல்லாம் இதனை தேடி பிடித்து அப்புறம் காவல் நிலையத்துக்கு சென்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களை அழைத்து வந்து திருமண மேடையில வைத்து தாலி கட்ட வைத்தார்கள். தாலி கட்டுகின்ற வேலையை விட்டுவிட்டு தமிழ்தான் முக்கியம் என்று புறப்பட்ட தலைவர் எங்களுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. மங்கை ஒருத்தி தரும் சுகமும் என்னுடைய மார் தமிழுக்கு ஈடல்ல கண்டீர் என்று பாவேந்தன் சொன்னான். யாரை பார்த்து சொன்னார் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை பார்த்து சொன்னார். அந்த தலைவர் கலைஞருடைய பிள்ளைகள் தான் நாங்கள் நீங்கள் எல்லாரும் அமர்ந்திருக்கின்றோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதே போலத்தான் கள்ளக்குடி போராட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். டால்மியாபுரம் கள்ளக்குடி என்று மாற்றி அமைக்க வேண்டும். ரயில் மறியல் போராட்டம் தலைவர் கலைஞர் அவர்கள் செல்கிறார். போராட்டத்தை பூப்பறிப்பதை போல நடத்துவதற்கு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு விருப்பம் கிடையாது. தண்டவாளத்தை தலையணையாக்கிக் கொண்டு மலர் பாதியை இரும்பு பாதியை மலர் மஞ்சமாக்கிக் கொண்டு அதிலே படுத்து படுத்தார். காவலர்கள் எல்லாம் அங்கே வந்தார்கள்.
அவரோடு முல்லை சக்தி, கஸ்தூரி ராஜ், குமாரவேலு, குழந்தைவேலு உள்ளிட்ட கழக உடன்பிறப்புகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திலே காவலர்கள் எல்லாம் வந்து நீங்கள் எழுந்து வந்தீர்கள், ரயில் புறப்பட போகிறது என்று சொன்னார்கள். டால்மியாபுரம் கள்ளக்கோடி என்று மாற்றி அமைக்கப்பட்டது. அதுக்குண்டான அரசாணை இதோ காட்டுங்கள், நாங்கள் எழுந்து வருகிறோம், இல்லை என்றால் வேறு எந்த வழியிலும் நாங்கள் எழுந்து வர தயாராக இல்லை என்று தலைவர் கலைஞர் அவர்கள் ஊர்ஜினமாக சொன்னார். அந்த காவலருக்கு ஒரு ஒரு நம்பிக்கை, ரயில் புறப்பட்டா இளமை தாளாட்டுகின்ற வயசு இவர்கள்லாம் எழுந்து ஓடிடுவாங்க என்று நினைத்தார். பேரோசையோடு ரயில் புறப்பட்டது. தண்டவாளம் அதிர்ந்தது. தலைவர் கலைஞருக்கு அருகிலே படுத்தவர்கள் எல்லாம் கண்களை இறுக்கி மூடிக்கொண்டார்கள். அந்த நேரம் நம்முடைய தலைவர் கலைஞருடைய குசும்பு அவரை விட்டும் போகவில்லை. அருகிலே படுத்திருந்த முல்லை சக்தியை ஒரு இடி இடித்து, ஏன் முல்லை சக்தி இந்த நேரத்திலும் நீ கண்களை மூடிக்கொண்டாய், இந்த உலகத்தை பார்ப்பதற்கு இதுதானாப்பா கடைசி வாய்ப்பு என்று சொன்னார் நம்முடைய தலைவர். பேரோசையோட புறப்பட்ட ரயில் தலைவர் கலைஞருக்கும் அவருடைய கழுத்துக்கும் நான்கு விரக்கடை தூரத்திலே தான் வந்து நின்றது. தலைவர் கலைஞருக்கும் சாவுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் வெறும் நான்கு விரக்கடையே தான். அன்றைக்கு எதை எதிர்பார்த்தார், எந்த பதவியை எதிர்பார்த்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டம். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்றையிலிருந்து இன்றைக்கு வந்து தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்த தலைவருடைய வழியிலே இன்றைக்கு அனைவரும் வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய கழகத் தலைவர் தமிழக முதல்வர் தளபதியாரை பற்றி உங்களுக்கு எல்லாம் சொல்ல சொல்ல வேண்டியதில்லை. அவர் அழகாக ஒரு வசனத்தை சொல்லுவார். அந்த அருகே நடிகை தமிழில் ஆவேசமாக பேசி அந்த தமிழுக்கு செம்மொழி என்கின்ற ஒரு அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்த தலைவர் தான் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களும் நம்முடைய முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும். அது மட்டுமல்ல, தமிழுக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய திருக்குறள் வான்புகழ் கொண்ட வள்ளுவனுக்கு அலைக்கடலிலே குமரி முனையில ஒரு சிலை வைத்து பெருமை சேர்த்த பெருமகன் அடங்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் தாய்மார்களே. தமிழுக்காக போராடிய ஒரே ஒரு இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆக இது போன்ற மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய தார்மீக அந்த பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்குதே தவிர வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. எம்ஜிஆர் தமிழுக்காக உழைத்தாரா, ஜெயலலிதா உழைத்தாரா, அந்த எடப்பாடி உழைத்தானா, இன்னைக்கு வந்திருக்கிறான தற்கொலை விஜய் அவன் உழைத்திருப்பானா? தமிழுக்காக உழைத்தது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக கழகத்தினுடைய கும்பல் வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது இந்த தொகுதிக்கு தான் வரும் என்று நினைக்கிறேன். தாய்மார்களே, பெரியவர்களே, சௌமியா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, என்ன ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு, எங்களுக்கு என்ன நீங்க பிச்சை போடுறீங்களான்னு கேட்டிருக்காங்க சௌமியா. இன்னைக்கு அதே அந்த எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறானே, நீ தெம்பு திராணி இருந்தா எடப்பாடி கிட்ட உன்னால கேட்க முடியுமா? ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு பிச்சை போடுறீங்களா எடப்பாடி என்று உனக்கு தெம்பு திராணி நீ வன்னியனாக இருந்தா நீ கேட்டு பாரு பார்ப்போம்.
ஆக அப்படிப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு ஜாதியை சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசியல் தருமபுரத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே வந்து ஒரு அரசியல் பண்ணாங்க. ஏதோ நாங்கெல்லாம் சாமிக்கு எதிரானவர்கள் போல, ஏதோ கோயிலுக்கு எதிரானவர்கள் போல என்று ஒரு மாயத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனால் எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்கிறதோ, திருப்பரங்குன்றத்தில் எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ, திருத்தணியில இருக்கிற எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ, பழனியில் இருக்கிற எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ, ஆறுபடை வீடு முருகன் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்கள் தான். அந்த வழியிலே தான் இன்றைக்கு பழனிமலை முருகனாக இன்றைக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் பழனியப்பன் வந்திருக்கிறார். எந்த தொகுதியும் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று கூறிக்கொண்டு பட்டாளத்து சிப்பாய்களாக அணிவகுப்பு நின்றோம். நம்முடைய கழகத்தினுடைய கொள்கைகளை எல்லாம் பட்டி தொங்கி பரப்பட செய்து நம்முடைய சாதனைகளை அனைத்து இல்லத்திலும் செய்து செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு அயராமல் உழைப்போம், உழைப்போம், உழைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் பேசுபவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். மாவட்ட கழக செயலாளர் உட்பட அனைவருக்கும் வணக்கம் என்று கூறிவிட்டு நேரத்தின் காலம் கருதி கூற வந்திருக்கும் கருத்துக்களை மட்டும் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மாநில விவசாய அணியினுடைய துணைச் செயலாளர் அன்னார் சூடப்பட்டி சுப்பிரமணியம் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
அதாவது பனிகாலம் எட்டரை மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும். ஆகவே பேசக்கூடியவர்கள் வந்து பேச்சாளர் பேர் சொல்லி, எங்கள் பேரை சொல்லி, யார் யார் முன்னிலைக்கிறாங்களோ அவங்க பேர் மட்டும் சொன்னால் போதும். ஆக எல்லாத்தையும் சொல்லியிருந்தீங்கன்னா அது நேரம் ஆகிடும். எட்டரை மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும்.
உரையாற்ற இருக்கின்ற கழக தலைமை கழகத்துடைய சொற்பொழிவாளர்கள் வழக்கறிஞர் ஆடுதுறை மு. உத்திராபதி அவர்களே, சென்னை அரங்கநாதன் அவர்களே, கோ ரமேஷ் அவர்களே, இறுதியாக உரைவீச்சை நிகழ்த்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பழனியப்பன் உள்ளிட்ட ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் இந்த மண்ணின் மைந்தர் இந்த விளம்பர அறிக்கையில் வாசித்த அனைத்து பெயர்களையும் நான் குறிப்பிட்டதாக கருதி நேரடியாக என்னுடைய உரையை சுருக்கி முடித்துக் கொள்கிறேன். நான் தலைப்பிட்ட முன்பு சொன்னது போன்ற உணர்வு மிக்க கூட்டம், ஒரு சால்வையோ அல்லது பூங்கொத்தோ எதுவுமே கொடுக்காமல் வாங்கிவிட்ட உயிர் பலிகளை நினைவில் கொள்ளத்தக்க ஒரு கூட்டம். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் மொழியை அழித்தால் போதும். இதை ஆரியர்கள் மிகவும் கச்சிதமாக செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அறுபத்தி அறுபதிலிருந்தே மொழிப்போர் ஆரம்பித்தது.
ஆரியத்தை வீரியத்தோடு எதிர்த்த அன்றைய தலைவர் கலைஞருடைய தலைமை தளபதிகள் இன்றைக்கு நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற சொத்துதான் இந்த தமிழ் மாநிலம். இதை வென்றெடுக்க வேண்டும் என்றால் அன்றைக்கு சொன்னதை நினைவில் ஏந்தி நாம் அனைவரும் வெவ்வேறு பணிகளை செய்து செய்து கழகத்தை வெற்றி பாதை கொண்டு செல்கின்றோம். ஆனால் அடிப்படையாக இந்த மொழியை மறந்துவிடக் கூடாது. ஆக இந்த நானிலத்தை காக்க, தமிழினத்தை காக்க அடுத்து அடுத்து வருகின்ற நாம் சந்திக்கின்ற கூட்டம் தேர்தல் களமாக தேர்தல் களம்.